ரீசன்ட் டைம்ஸ் வெள்ளியங்கிரி மலை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு 3 நாட்கள்ல மட்டும் ஒரு 3 பேர் இறந்திருக்காங்க. இந்த உயிரிழப்புக்கு காரணம் என்ன டாக்டர்?
ஒன்று கோவிட்.
இது கூட கோவிட்னால அப்படி சொல்றீங்களா டாக்டர்?
கோவிடுக்கும் வெள்ளியங்கிரிக்கும் என்ன எஃபெக்ட், என்ன ரிசல்ட் நான் சொல்றேன்.
ஆ ஆ ம்
மக்கள் என்ன நினைக்கணும், அன்அக்கஸ்டம்டு எக்ஸர்ஷன் வேணாம். அதாவது இப்போ நீங்கள் சார் நான் டெய்லி 5 கிலோமீட்டர் ஓடிட்டு இருக்கேன், 8 கிலோமீட்டர் ஓடிட்டு இருக்கேன், வெள்ளியங்கிரி போகணும், அந்த 8 கிலோமீட்டர் போகும்போது எனக்கு மூச்சு வாங்கல, நல்லா இருக்கேன், தாராளமாக வெள்ளியங்கிரி போகும்.
ம் ம்.
வெள்ளியங்கிரியே ஹிமாலயாஸ் கூட போய் ஏறலாம், பிரச்சனை இருக்காது.
மலை ஏறுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி உணவு எடுத்துக்கணும், எவ்வளோ எடுத்துக்கணும்?
அதாவது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க அந்த ஜைத்தூன் பிரியாணிக்கு போய் இவ்வளோ பிரியாணி தின்னுட்டு தண்ணி இவ்வளோ குடிச்சிட்டு 4 ஏப்பம் விட்டுட்டு அப்புறம்லாம் மலை ஏறக்கூடாது. தயவு செய்து யூடியூப்ல போய் இந்த கதாநாயகரோட அடுத்த படம் எப்போ வருது அப்படிலாம் பார்க்கறதுக்கு பதிலாக ஜிம் அல்லது உடற்பயிற்சி செய்யும் பொழுதே இறந்தவர்கள் ஒரு வீடியோவே இருக்கு. தேவையில்லாத போட்டிகள், இதுல என்ன போட்டி? தயவு செய்து என் கார் முதல்ல போச்சு, நான் நடந்து போறேன், இந்த போட்டியை முதல், இந்த தேர்தல் டைம்ல போட்டியை பத்தி நான் பேசக்கூடாது. ஆனா மெதுவா ஜாலியா நடந்து போய் அந்த இதை என்ஜாய் பண்ணுங்க. ஒவ்வொரு தருணத்தையும் ரசித்து போய் லிங்கத்தை பார்த்துட்டு வரட்டும் நம்ம மக்கள்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்மா.
ரீசன்ட் டைம்ஸ் வெள்ளியங்கிரி மலை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு கடந்த சில ஒரு 3 நாட்கள்ல மட்டும் ஒரு 3 பேர் இறந்திருக்காங்க. நடப்பாண்டுல பாத்தீங்கன்னா 5 பேர், கடந்த 4 வருடங்கள 18 பேர். இந்த உயிரிழப்புக்கு காரணம் என்ன டாக்டர்? மலை ஏறுறவங்க என்ன தகுதியோட மலை ஏறணும்?
ஸோ வெள்ளையங்கிரி மலை வந்து நான் ஏறலை இது வரைக்கும்.
ம்
ஆனால் இந்த ட்ரெக்கிங்கு, ஒரு ட்ரெட்மில்ல ஓடுறது, இது வந்து நான் ஏறக்குறைய ஒரு 40-50 வருடமாக நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் maalaimalar வந்திருக்கீங்க, எங்கள் மாலையிலும் நாங்கள் மலரலாம். இந்த வயசான 60 வயசு மேலே இருந்தால் கூட நம்ம ஒரு 5 கிலோமீட்டர் ஓடலாம், 10 கிலோமீட்டர் ஓடலாங்கிற ஒரு நம்பிக்கையோட வாடுற பண்ணலாம்.
ம்
நம்பர் 1, இந்த வெள்ளியங்கிரி மலையில் வந்து அந்த பேட்டர்ன் வந்து 2-3 பேட்டர்ன் இருக்குங்க. ஒன்று இப்படி மெதுவாக அப்படியே ஏறுறது, சிலதுல வந்து அப்படி ஸ்டீப்பாக அப்படி மேலே போகும், அப்புறம் கொஞ்சம் இப்படி.
ம் ம்
இந்த வெள்ளியங்கிரி வந்து இந்த டைப்.
ம்
எந்த ஒரு மலை அடுக்குலையும் இது மாதிரி நேராக அப்படி மேலே போய் அப்புறம் கொஞ்சம் ஃப்ளாட், நேராக அப்படி போகும்பொழுது அந்த ஹார்ட்டுக்கு இருக்கிற எக்ஸர்ஷன், அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம் ம்
அப்போ நீங்கள் சொல்லலாம், சார் வெள்ளியங்கிரி மலை 2020க்கு முன்னாடி இப்படி தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்துச்சு, திடீர்னு ஏதோ ஒரு சுனாமி வந்து அதை வந்து வேற மாதிரி ஆக்கலை, அந்த அமைப்பு அதே மாதிரி தான் இருக்குது.
ம்
அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, கோவிட்.
ம்.
நாம் எல்லாருக்கும் என்ன கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் கோவிட் வந்துட்டு போயிருக்கோம்.
இது கூட கோவிட்னால அப்படி சொல்றீங்களா டாக்டர்?
கோவிடுக்கும் வெள்ளியங்கிரிக்கும் என்ன எஃபெக்ட், என்ன ரிசல்ட் நான் சொல்கிறேன்.
ஆ ஆ ம்
அந்த வைரஸ் வந்து அந்த மலையை பாதிக்கலை.
ம்.
ஆனால் அந்த வைரஸ் நம்ம எல்லாரையும் நேர்முகமாக தாக்குச்சு அல்லது இன்டைரக்டாக ஒரு மறைமுகமாக தாக்கியிருக்கு.
மறைமுகமாவோ ஏதோ.
ஆனால் டெஃபினட்டாக நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒரு பெருந்தொற்றுனா எல்லாருக்கும் ஏறக்குறைய வந்துடும். ரெண்டாவது, அது திருப்பி அது அந்த அட்டாக் ரொம்ப அதிகமாக இல்லாத பட்சம் நம்ம போட்ட தடுப்பு ஊசி.
ம்
இப்போ மருத்துவர்களுக்கே தெரியாது அந்த கோவிடால இருக்குதா அல்லது தடுப்பு ஊசி போட்டவங்களுக்காக இருக்கா.
ம் ம்
கோவிடு வந்தவங்க கோவிடு மேலே பழியை சுமக்கிறாங்க, மற்றவங்கெல்லாம் தடுப்பூசி மேலே பழிய சுமக்கிறாங்க. ஆக மொத்தம் கோவிட் வியாதியோ அல்லது இப்போ கோவிட் தடுப்பூசிங்கிறது ஒரு கோவிட் வியாதி வந்தால் போல தான், ஆனால் ஒரு லைட்டாக அது வந்தால் போல. இந்த ரெண்டுலேயும் என்ன ஆகுது, நம்ம உடலுக்குள்ள நம்ம ரத்தம்ல ரத்தம் உறையாமல் இருக்கிறதுக்கு ஒரு சில இயக்கங்கள் வேலை பண்ணிட்டு இருக்கு நம்ம ரத்த ஓட்டத்துக்குள்ள.
ம் ம் ம்
அப்பதான் நல்லா தண்ணி மாதிரி ஓடும்னு. ஒரு சில ரத்த உறையாம இருக்கிற அந்த விஷயங்கள் வந்து இந்த கோவிட் வந்தவங்களுக்கோ அல்லது தடுப்பூசி போட்டவங்களுக்கோ அது ஒழுங்கா இயங்காம நமது ரத்தம் சின்ன அதாவது ஓட்டம் அதிகமா இல்லாத இடங்கள்ல அது அப்படியே இருந்து சீக்கிரமா உறையிற ஒரு தன்மை பெற்றுவிட்டோம்.
ம் ம்.
எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும்.
எல்லாருக்குமே.
இப்ப அதை ஒரு பாயிண்ட் பிடிச்சிக்கணும்.
ம்
ரெண்டாவது பாயிண்ட், எக்காரணம் கொண்டோ இந்த ரத்த ஓட்டத்தை சரியா பார்க்காதவர்கள் அல்லது இருதயமுடைய இயக்கத்தை சரியா பார்க்காதவர்கள் மண்டையிலையோ அல்லது இருதயத்திலோ அந்த சின்ன ரத்த குழாய்கள்ல இருக்கிற இந்த இரத்த கட்டிகள் வந்து இருதயத்துல வந்தா மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக்.
ம்
அதுதான் வெள்ளையங்கிரியில் நடந்திருக்கு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரோக்குங்கிறாங்க, ஹார்ட் அட்டாக் மாதிரி பிரெயின் அட்டாக்.
ம். மூச்சு திணறல் மாதிரி வந்து அதுக்கப்புறமா உயிரிழக்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
அது வந்துமா ஒரு எந்த ஒரு ஹார்ட் அட்டாக்லேயும் ரெண்டு வகை தான் இருக்குது. ஒன்று அப்படியே பிடிச்சிட்டு அந்த செகண்டே அந்த வினாடியே அந்த க்ஷணத்துலேயே இறந்துருவாங்க.
ம்
இன்னொன்றில் வந்து கொஞ்சம் ஒரு 5-6 நிமிஷம் மூச்சு திணறும். என்ன பொறுத்த வரைக்கும் இது வந்து கார்டியோ பல்மனரி தான், அதாவது ஹார்ட் அண்ட் லங்கு சம்மந்தப்பட்டது.
ம் ம்
ஸோ இதனால தான் ஒன்று வெள்ளியங்கிரி இப்படி இருக்கு, ரெண்டு இந்த கோவிட் வந்து தாக்குனதுனால உலகம் எங்கும் ரத்தம் உறையிற தன்மை அதிகமாக இருக்குது.
ம்
இது ரெண்டு மனசுல வச்சுக்கணும். ஸோ இப்போ நான் போகணும், வெள்ளியங்கிரிக்கு போகணும், எப்படியாவது போகணும்.
ம்.
பார்க்குறேன், என்னடா இவ்வளோ 18-20 பேர் இறந்து போயிட்டாங்க. ஒவ்வொரு வருஷமும் 5லேருந்து 15க்குள்ளே இறந்து போயிருக்காங்க. ஒரு வருஷம் 8, ஒரு வருஷம் 13, இந்த வருஷம் இருக்கா 4 5 ஆயிடுச்சு, 5 ஆயிடுச்சு.
இப்போ 5 ஆயிடுச்சு.
அது மே வரைக்கும் தான் அப்படி இருக்குதான்.
ம்
ஏன்னா அந்த மே வரைக்கும் அந்த ஹீட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், எஸ்பெஷலி மார்ச், ஏப்ரல், மே.
ம்
மார்ச் ஏப்ரல் மேலே தான் இதெல்லாம் நடக்குது. ஹீட்டு அதிகம், வெப்பம் அதிகமாக இருக்கும்பொழுது நீர் ஊற்று அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம உடம்பு கொஞ்சம் டீஹைட்ரேஷன் ஆகிடும். டீஹைட்ரேஷன் ஆகும்போது நம்ம ரத்த குழாய்களில் இந்த ரத்தம் வந்து உறைஞ்சு போகிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. On top of that Covid வந்திருக்கு. ஆன் டாப் ஆஃப் that நம்ம வந்து எக்ஸர்ட் பண்ணுறோம். இப்போ மக்கள் என்ன நினைக்கணும், அன்அக்கஸ்டம்டு எக்ஸர்ஷன் வேணாம். அதாவது இப்போ நீங்கள் சார் நான் டெய்லி 5 கிலோமீட்டர் ஓடிட்டு இருக்கேன், 8 கிலோமீட்டர் ஓடிட்டு இருக்கேன், வெள்ளியங்கிரி போகணும், அந்த 8 கிலோமீட்டர் போகும்போது எனக்கு மூச்சு வாங்கலை, நல்லா இருக்கேன், தாராளமாக வெள்ளியங்கிரி போகும். வெள்ளியங்கிரியை நீ வந்து ஹிமாலயாஸ் கூட போய் ஏறலாம், பிரச்சனை இருக்காது. ஆனால் வீட்டுக்குள்ளர துளசி மடம் மட்டும் சுற்றி 4 வாட்டி வந்துடுறவங்க, இல்லை கோயிலில் வந்து சும்மா ஜென்டிலாக 2 வாட்டி நடக்கிறவங்க, நான் போய் வெள்ளையங்கிரி ஏறணும் அப்படின்னு சொன்னால் இவங்கெல்லாம் கோபாலங்கெல்லாம் கோபாலாக தான் இருக்கும். திடீர்னு மலை ஏறி கோபாலா ஆகிடக்கூடாது. அப்படி போனால் இது மாதிரி தான் ஆகும். ஸோ நாங்கள் என்ன சொல்லுவோம், இல்லை சார் நான் போய் தான் ஆகணும். அப்போ ஒரு 2 சின்ன விஷயங்கள் பக்கத்தில் இருக்கிற உங்கள் டாக்டர் அணுகி ட்ரெட்மில் டெஸ்ட்னு இருக்குது. அதாவது நடக்க வச்சு, இந்த மலை மேலே நடக்க ஏறுற மாதிரி நடக்க வச்சு அப்போ மூச்சு வாங்குதா, அப்போ வந்து இசிஜியில் வந்து மாற்றங்கள் இருக்கா, ரத்த ஓட்டம் வந்து சரியா இருக்கான்னு பார்த்துடலாம். அல்லது பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு மருத்துவர், இதய மருத்துவரோ ஒரு பொது மருத்துவரோ குட் ஜென்ரல் டாக்டர் கூட பார்த்து ஒரு இசிஜி, எக்கோ, ஹார்ட் எப்படி இயங்குது, ட்ரெட்மில்லுங்கிறது கொஞ்சம் முக்கியம். ஏன்னா நீங்கள் வெள்ளியங்கிரியில் ஏறுறது இங்கே ஹாஸ்பிட்டலே ஏற வைக்கிறோம். அப்போ இது உங்களால் பண்ண முடியும். ஹார்ட்டில் வந்து அந்த ஹார்ட்டோடைய எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்டில் வந்து பிரச்சனைகளே இல்லை, அந்த ஓட்டத்தில் ரத்த ஓட்டம் பிரச்சனையே இல்லை, இசிஜியில் மாற்றங்கள் இல்லை, அப்போ ஜாலியாக போங்க. ஸோ கொஞ்சம் இது மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அன்அக்கஸ்டம்ட் எக்ஸர்ஷன், இது வரைக்கும் பழக்கப்படாத ஒரு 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 உடற்பயிற்சி நமக்கு வேணாங்கிறது அடுத்த முக்கியமான பாயிண்ட் எல்லார்கிட்டையும் சொல்ல வேண்டியது. ஹிமாலயன் பேஸ் கேம்புக்கெல்லாம் போடுறது என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வந்து கம்மியான ஆக்சிஜன் லெவலில் இப்போ ஊட்டியிலோ கொடைக்கானலோ போய் நடங்க, 5 கிலோமீட்டர் நடங்க, அரை மணி நேரம் நடங்க, அப்புறம் 1 மணி நேரம், 2 மணி நேரம், அப்புறம் கொஞ்சம் மேலே ஏறுங்க. அது மாதிரி படிப்படியாக நம்ம போயிட்டு போனால் சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் போல் அப்படி பண்ணணும். கடைசியாக ஒரு விஷயம் சொல்கிறேங்க, மனித வாழ்க்கையில் 3 ஊ ரொம்ப முக்கியம். சரியான உணவு, சரியான உடற்பயிற்சி, சரியான உள்ளம் அமைதி. இந்த 3 இருந்தாலே பல வருடங்கள் வாழ்ந்துக்கிட்டே போகலாம். திருமூலர்லாம் சொன்னால் போல 120 வருடங்கள், 140 வருடங்கள் வாழலாம். ஸோ இந்த உள்ளம் அமைதி இந்த காலத்தில் நுகர்வு கலாச்சாரம், அவன் ஒருத்தன் ஒரு கார் வாங்கினா நான் இன்னொரு பெரிய கார் வாங்கணும், இது மாதிரி தேவையில்லாத போட்டிகள், தேவையில்லாத நுகர்வு கலாச்சாரம் ஈடுபாடுகள் இருக்குது. அது அந்த உள்ளம் அமைதி ரொம்ப முக்கியம். சரி, நம்ம உள்ளம் அமைதி வெள்ளையங்கிரிக்கு போகலாமா? வேளாச்சேரியிலே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு முதல் போங்க, அப்புறம் நீங்கள் வெள்ளையங்கிரிக்கு போகலாம். ஸ்டைலுக்கு போக போகலாம் கோயிலுக்கு. அந்த அந்த ஈர்ப்பு இருந்துச்சுன்னா போங்க. அந்த உடற்பயிற்சி மெதுவாக ஏற்றி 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 அது வரைக்கும் போகணும். கடைசி விஷயம் உணவு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பிட்டுட்டு அப்புறம் மேலே நடக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை.
ம். அதான் நானே கேட்கலான்னு இருந்தேன் டாக்டர். இப்ப மலை ஏறுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி உணவு எடுத்துக்கணும், எவ்வளோ எடுத்துக்கணும்?
அதாவது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஜைத்தூன் பிரியாணிக்கு போய் இவ்வளோ பிரியாணி தின்னுட்டு தண்ணி இவ்வளோ குடிச்சிட்டு 4 ஏப்பம் விட்டுட்டு அப்புறம்லாம் மலை ஏறக்கூடாது. இவ்வளோ காலி வயிறோடு இருக்குதோ டஃப்பாக காலி வயிறு கொஞ்சம் அப்பப்போ அந்த ஃப்ளாஸ்க் வச்சுக்கிட்டு நீர் மட்டும் கொஞ்சம் சிப் பண்ணிக்கிட்டே மேலே ஏறிட்டு மேலே போயிட்ட அப்புறம் அதுக்கப்புறம் நல்லா சாப்பிடலாம்.
ம்.
ஸோ ஏறுறதுக்கு முன்னால் அது ஏன், அதுக்கு ஒரு விஞ்ஞான காரணம் இருக்குது.
ம்.
அடிப்படை என்னன்னா, ஒரு பெரிய அளவுக்கு இந்த மாமிசம் கீம்சம் எல்லாம் வச்சு பெரிய ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம்னா உடல்ல இருக்கிற ரத்த ஓட்டம் வந்து கொஞ்சம் அந்த பக்கம் வந்து டைவர்ஷன் ஆகி அங்கே அதுக்கு ஒதுக்கீடாயிடும், வயிற்று பகுதிக்கு ஒதுக்கீடாயிடும்.
ம். ம்.
அந்த ரத்தம் வந்து இருதயத்துக்கோ அல்லது மூளைக்கோ போக வேண்டிய ரத்தம் கொஞ்சம் இந்த பக்கம் இடஒதுக்கீடு. தமிழ்நாடு தான் இடஒதுக்கீடுக்கு வந்து ரொம்ப தலை சிறந்த இடமாச்சே. இந்த ரத்தத்துக்கு கூட ஒரு இடஒதுக்கீடு நடந்துருது. அதனால கொஞ்சம் நடக்கும்போது கொஞ்சம் நம்ம உடற்பயிற்சி அதிகமாக செய்யும்பொழுது இருதயத்துக்கு போதிய அளவுக்கு ரத்தம் போகாமல் இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை வருது. அதனால வாக்கிங் பண்ணுறதுக்கு முன்னால் அதிகமாக சாப்பிடாதீங்க. லைட்டாக ஒரு காஃபியோ ஒரு பாலோ கொஞ்சம் ஒன்று குடிச்சிட்டு போங்க. வழியிலெல்லாம் ஜூஸ் அல்லது தண்ணி குடிச்சிக்கிட்டே போங்க. மேலே போய் அந்த உச்சம் சேர்ந்துட்டு அப்புறம் உச்சியில் வந்து நம்ம வந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு அப்புறம் மெதுவாக இறங்கலாம். கடைசி பகுதி ஹார்ட்டுக்கு மேலே போகும்போது முட்டிக்கு எப்போ உழவு வைப்போம் ஆண்டவன் கீழே நடந்து வரப்போம்.
ம்.
நம்ம எல்லாம் என்ன நினச்சிக்கிறோம், ஏய் லிஃப்ட்டு வந்து நான் லிஃப்ட் எடுத்துட்டு மேலே போய் நானாவே படிக்கட்டு கீழே இறங்கிடுவேன். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் இருதயம் எல்லாம் ஓகே இருந்துச்சுன்னா நீங்கள் மேலே நடந்து போங்க படிக்கட்டில். கீழே இறங்கி வரும்போது லிஃப்ட்டை பயன்படுத்துங்க. ஏன்னா கீழே நடந்து வரும்பொழுது தான் முட்டி ரொம்ப பாதிப்பு இருக்கும்.
நம்ம அப்படியே ஆப்போசிட்டா தான் பண்ணுவோம்ல டாக்டர்.
உல்டா நம்ம எல்லாமே இந்த காலத்தில் உல்டா தான்.
மேலே ஏறுறதுதான் ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு லிஃப்ட்ல போயிடும், இறங்கும் போது ஈஸியா இருக்கும்ட்டு குடு குடு குடுன்னு இறங்கி வந்துரும்.
தான் ஒரு ஜோக்கு சொல்லுவாங்க, லிஃப்ட்டில் ஏறுறவன் சார் சார் சீக்கிரமாக மேலே போயிடலாம் சார், நீங்கள் லிஃப்ட்டில் ஏறுங்கன்னா டாக்டர் சொல்லுவாங்களாப்பா சீக்கிரமாக எனக்கு மேலே போக வேணாம், அதனால தான் நான் லிஃப்ட் ஏறல நடந்தே போயிடுறேன் சொல்லுவாங்க. பட் என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் மேலே போகிறதும் சரி கீழே போகிறதும் சரி, முட்டி நல்லா இருந்தால் கால்களே பயன்படுத்துங்க. முட்டி சரியாக இல்லைன்னா, உடல் பருமன் அதிகமாக இருந்துச்சுன்னா, வேறு பிரச்சனை இருந்துச்சுன்னா அப்போ வந்து கீழே வரும்போது வர்றதுக்கு மட்டும் நீங்கள் லிஃப்ட்டை பயன்படுத்துங்க.
ம்.
இதுதான் ஒரு ஒரு ஒட்டு மொத்தமாக எல்லாருக்கும் ஒரு 360 டிகிரி ஒரு பின்னூட்டம் பர்ஸ்பெக்டிவ் எல்லாருக்கும்.
டாக்டர், இப்போ வந்து ஆல்ரெடி பேஷண்டா இருப்பாங்க, எனக்கு வந்து இருதய நோய் இருக்கு, மூச்சு திணறல் இருக்கு, சர்க்கரை நோய் இருக்கு அப்படின்னா இவங்களுக்கும் வந்து அந்த 7வது மலையில தானே டாக்டர் சுயம்புலிங்கம் இருக்கு சொல்றாங்க. ஸோ அதனால போய் பார்க்கணும்னு ஆசை இருக்கும். அவங்க போய் பார்க்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான சேஃப்டி கிட்லாம் எடுத்துட்டு போகலாம்? இல்ல போகவே கூடாதா?
பொதுவாக நான் சொல்வேன், எதுக்குங்க தேவையில்லாத ஒரு வள்ளுவம் படிச்சீங்கன்னா நெருநல் உளன் இன்று இலை என்ற பெருமை உடையத்து உலகுக்கு, அதாவது உலகத்தோட பெருமையை நேற்று ஒருத்தன் இருந்தா இன்னைக்கு இல்லை போயிட்டான் அவன் சொன்னாரு வள்ளுவர்.
ம்.
அப்படி இருக்கும்போது நான் இந்த இடத்துக்கு நான் போய் தான் அவன், இந்த வைஷ்ணவ தேவிக்கு சில பேர் போகணும்னு நினச்சிப்பாங்க. அந்த வேண்டுதல் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன கோயிலுக்கு போய் அங்கே சுற்றி இருக்கிற ஏழை பிச்சைக்காரங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கொடுத்துட்டு அங்கே இருக்கிற பூக்கடையில் அந்த நமக்கு தெரிஞ்ச அம்மா கிட்ட ஒரு பூவை வாங்கி பழத்தை வாங்கி உள்ளே போய் நீங்கள் படைக்கலாம் தான் நான் சொல்லுவேன். இல்லை நான் போய் தான் ஆவேன் சொன்னாங்கன்னா வயசானவங்க சில சமயம் அது மாதிரி அடிப்பாங்க. அப்படி இருந்தால் நான் சொன்னா போல் எக்கோ, ட்ரெட்மில், கார்டியாலஜி ஒப்பீனியன் இதெல்லாம் பெற்று சிறப்பு நிபுணர்கள் வந்து சரி பரவாயில்ல நீங்கள் நடக்கலாம்னு சொல்லி அதுக்கு முன்னாலேயே ஒரு மாதம் நீங்கள் வெள்ளியங்கிரி நடக்கணுமா, அப்போ இங்கேயே அந்த 8 போடுங்க. விவேக் என்ன படத்தை சொன்ன மாதிரி இங்கேயே நீங்கள் நடந்து நடந்து பண்ண பண்ண உடல் இதாகி அங்கே போகணும். தயவு செய்து அப்படி நீங்கள் எல்லாம் செக் பண்ணி போனால் கூட 50 வயசுக்கு மேற்பட்டவங்க, 60 வயசுக்கு மேற்பட்டவங்க ஒரு 2 மாத்திரைகள் கையில் வச்சுக்கிங்க. ஒன்று வந்து நைட்ரேட், ஐசோசார்பைடு நைட்ரேட் மாத்திரை. அது வந்து நாக்குக்கு அடியில் வச்சாலே நாக்குக்கு அடியில் இருக்கிற இந்த ரத்த குழாய்கள் இருக்கு, அது வழியாக டக்குன்னு ரத்தத்தில் போயிடும். கொஞ்சம் மூச்சு வாங்குற மாதிரி இருந்தா அல்லது கொஞ்சம் நெஞ்சு வலி வர்ற மாதிரி இருந்தா ஒரு 4-5 எமர்ஜென்சி விஷயம் சொல்லுவாங்க. ஒன்று வந்து நாக்குக்கு அடியில் இந்த நைட்ரேட் வைக்கிறது. ரெண்டாவது டப்புன்னு 4 பேபி ஆஸ்பிரின் மாத்திரைகள், 75 மில்லிகிராம் மாத்திரைகள் 4 டப்பு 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 டப்புன்னு போட்டால் அப்போ ரத்த ஓட்டம் உடனே அந்த உறையாத தன்மையை அது அதுக்கு கொடுக்கும். இந்த 2. மூணாவது கொஞ்சம் மூச்சு வாங்குறதா இருந்தால் நல்லா இரும்ப சொல்கிறாங்க. அங்கேயே நல்லா அந்த மாதிரி அழுத்தத்தோட செஸ்ட்ல ஃபோர்ஸோட அப்படியே அழுத்துனா அதுவே நம்ம ஹார்ட்டுக்கு ஒரு ஒரு கொஞ்சம் பம்பிங்க, அதோட இயக்கத்துக்கு ஒரு ஆதரவு அளிக்கிற ஒரு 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 மூவ்மெண்ட், ஒரு ஒரு அசைவு. இந்த பெருசாக இரும்புறது, நல்லா இரும்பிட்டு அந்த இடத்த கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நேராக மாத்திரைகளை போட்டு திரும்பி கீழே வந்துடுங்க. I repeat, nitrate மாத்திரைகள் நாக்கு கடியில், ஸோ முழுங்கிறதுக்கு ஆஸ்பிரின் மாத்திரைகள், இது ரெண்டு வச்சுக்கிட்டா அண்ட் அஃப்கோர்ஸ் சம் pain கில்லர்ஸும் வைக்கிறது எல்லாருக்கும்.
ம்.
இது மாதிரி சின்ன சின்ன டிப்ஸால் பல உயிர்கள் வந்து காப்பாற்றப்படுகின்றன.
டாக்டர், இப்போ வந்து மலையேறும் போது ஒரு சிலர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் போவாங்க, ரொம்ப வேக வேகமா நடந்து சீக்கிரமா போகணும் மத்தவங்களை விட அப்படின்ட்டு வேக வேகமா நடப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எந்த நேரத்துல ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு தெரியாது. கொஞ்சம் மூச்சு வாங்கினா கூட மூச்சு தானே வாங்குது, சரி போலாம் அப்படின்ட்டு போவாங்க. எந்த நேரத்துல ஓய்வு கண்டிப்பா நமக்கு தேவை, அதை நம்ம தெரியாமலே பண்ணிடுவோம் இல்லையா?
நீங்கள் எல்லாரும் தயவு செய்து யூடியூப்ல போய் இந்த கதாநாயகனோட அடுத்த படம் எப்போ வருது அப்படிலாம் பார்க்கறதுக்கு பதிலாக ஜிம் அல்லது உடற்பயிற்சி செய்யும் பொழுதே இறந்தவர்கள் ஒரு வீடியோவே இருக்கு. அந்தந்த இடத்துல அந்த க்ளோஸ் சர்க்கியூட் டிவியில் பிடிச்சதெல்லாம் தொகுத்து ஒரு 30-40 இருக்குங்க. அதை பார்த்தவங்க எல்லாருக்கும் புரியும். தேவையில்லாத போட்டிகள். இதில் என்ன போட்டி? எவன் நல்லவனா இருக்கான், எவன் சமுதாயத்தில் வந்து ஒரு நல்லவனா ஒரு சான்றோரா திகழலாம், அதில் போட்டியிடுங்க. யார் முதல்ல அந்த கோயிலுக்கு போயிடுறாங்க, யார் 18 படியில வந்து யார் முதல் போடுது? சிறு பிள்ளைகள் மாதிரி அந்த போட்டி நமக்கு தேவையில்லை. It's a complete disaster. பெரிய ஒரு ஆபத்து, பேராபத்து, பல இழப்புகள். இது மாதிரி நான் முதல் போறேன், நான் முதல் போறேன் அதான் சொல்லுவாங்க, டாக்டர் சொக்கலிங்கம் சொல்லுவார். இதெல்லாம் ஒரு ஒரு வெற்றி. வெற்றியில நீங்க தயவு செய்து, அதுவும் ஆண்டவனை பார்க்க போறவங்க, லிங்கத்தை பார்க்க போறவங்க, வெற்றியில நான் முதல் போனேன் அது ஒரு வெற்றியா நினைச்சு அந்த வெற்றியில நீங்க மகிழ்ச்சி காணாதீர்கள். மகிழ்ச்சியுடைய மனதோட நான் போய் லிங்கத்தை பார்த்துட்டு வரேன், அந்த மகிழ்ச்சியில் வெற்றி காணுங்கள். தயவு செய்து என் கார் முதல் போச்சு, நான் நடந்து போறேன், இந்த போட்டியை முதல், இந்த தேர்தல் டைம்ல போட்டியை பத்தி நான் பேசக்கூடாது. ஆனா இந்த போட்டிங்கிறதே நமக்கு வந்து நம்ம உள்ளத்துக்கும் நம்ம சரீரத்துக்கும் இதயத்துக்கும் ரொம்ப கெட்ட விஷயம். ஸோ தயவு செய்து நீங்க சொன்னா போல அங்க இருக்கிற வயோதிகர்களுக்கு மட்டும் இல்லை, 50 வயதிற்கு மேற்பட்டவர்கள் கூட தயவு செய்து நான் தான் முதல் போகணும், ஃபாஸ்ட்டாக போகணும். என்ன அந்த ஃபாஸ்ட்டாக போகிறது? மெதுவாக ஜாலியாக நடந்து போய் அந்த இதை என்ஜாய் பண்ணுங்க. ஒவ்வொரு தருணத்தையும் ரசித்து போய் லிங்கத்தை பார்த்துட்டு வரட்டும் நம்ம மக்கள்.
டாக்டர், இப்போ வந்து ட்ரெக்கிங் போக சிறந்த காலநிலை என்ன டாக்டர்?
ட்ரெக்கிங் போகிறதுக்கு வந்து ஸ்ப்ரிங் ஆர் ஆட்டம். ஸ்ப்ரிங் ஆட்டம்னா 4 பருவநிலைகள் இருக்கிற ஊர்களில் இந்த ரொம்ப குளிராக இருக்கிற வின்டர் பனி நிலை வேண்டாம், பருவநிலை. ரொம்ப சூடாக இருக்கிற கோடை பருவநிலை வேணாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டெத்ஸ் எல்லாம் மார்ச்சுக்கு மேலே தான் இன்க்ரீஸ் ஆகுது, ஏப்ரல் மேலே தான் ஜாஸ்தி வருது. ஆனால் நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். ஜனவரி கூட அவ்வளவு குளிராக இல்லை, தேவைப்பட்டால் பிப்ரவரி மார்ச். இந்த பக்கம் வாங்க, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர். அதாவது பனி காலமும் கோடை காலமும் விட்டுட்டு மற்ற 2 காலங்களில் பருவநிலை காலங்களில் கட்டாயமாக எல்லாரும் நீங்கள் மலைக்கு போகலாம்.
டாக்டர், இப்போ வந்து நான் வந்து மலை ஏற தொடர்ந்து வெள்ளியங்கிரி மலைக்கு போறவங்க கிட்ட தொலைபேசியில பேசியிருந்தேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மலை வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு மாதிரி இருக்கும், செங்குத்தா இருக்கும். அந்த செங்குத்து மலையெல்லாம் தாண்டி கொஞ்சம் சமநிலை வரும். அதுக்கப்புறமா சுனைகள் இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வேக வேகமா நடந்து போயிட்டு அப்படியே அந்த சுனையில வந்து குளிப்பாங்க. அந்த மாதிரி குளிக்க கூடாது, முதல்ல வந்து காலை மட்டும் நினைச்சிட்டு நிக்கணும், அப்புறம் வந்து தொட வரைக்கும் நினைக்கணும், இந்த மாதிரி சொல்றாங்க டாக்டர். அதுக்கு என்ன காரணம்?
அருமையான, ரொம்ப அருமையான பாயிண்ட். அதாவது நம்ம வேதங்கள்லையும் நம்ம தமிழ் வேதங்கள்லையும் நம்ம யோகா கருத்துக்கள்லையும் எல்லாமே அடங்கியிருக்குமா.
ம்.
இப்போ யோகா மாஸ்டர் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, வெறும் டெய்லி நம்ம குளிக்கிறது கூட, தினந்தோறும் குளிக்கிறது கூட ரெண்டு சொம்பு ஊற்றிட்டு வரேன்னு சொல்லி சொம்பை இங்கே ஊற்றுவாங்க, அது சொம்பா போயிடும்.
ம். ம்.
வேணாம். எப்பவுமே காலை முதல் கழுவிட்டு அப்புறம் முட்டி, அப்புறம் அதாவது எப்படின்னு சொல்கிறாங்கன்னா யோகால நீங்கள் ஒரு ஆற்றுல எப்படி இறங்குறீங்க, முதல் காலை தானே வைக்கணும், அப்புறம் இன்னும் கொஞ்சம், அப்புறம் இன்னும் கொஞ்சம், அந்த குளிர் தாங்க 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 இன்னும் கொஞ்சம் முட்டி, தொடை, இடுப்பு, இது போல தான் இறங்கணும்.
ம். ம். ம்.
அதுவும் ஒரு கூலிங் டைமோட இறங்கணும். நம்ம நடந்துருக்கிறோம், சூடாக இருக்குது, ஹார்ட்லாம் படக்கு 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 படக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ போய் படிச்சுன்னு நம்ம குதிச்சோம் வச்சுக்கோங்க. நிறைய நிகழ்வுகள் வந்து பதிவாயிருக்கு, நெட்டில் கூட இருக்குது. இந்த மாதிரி இந்த ட்ரெக்கிங்கோ எக்ஸசைஸோ போய் நம்ம குதிக்கலாம். சினிமாவில் வந்து ஆமீர் கான் பண்ணுறான், அவனும் அவன் நண்பர்களும் குதிக்கிறாங்க, நண்பன் படத்தை விஜய் அவன் ஃப்ரெண்ட்ஸும் பண்ணுறாங்க, நம்ம பண்ணலான்னு புஸ்குன்னு குதிக்கும்போது வேகஸ்ங்கிற ஒரு நரம்பு இருக்குது.
ம்.
வேகஸ் நரம்புக்கு ஒரு ஷாக் மாதிரி வந்து அந்த அதிர்ச்சியினால இருதயம் டப்பு நின்றுடும். ஸோ எப்பவுமே ஒரு பெரிய அதிர்ச்சிக்கு அப்புறம் இன்னொரு ஒரு அதிர்ச்சி கொடுக்கக்கூடாது. ஒரு பெரிய உடற்பயிற்சி பண்ணி உடலுக்கே ஒரு அழுத்தம் இருக்குது, ஒரு 4-5 நிமிடங்கள் உட்கார்ந்து மெதுவாக உடையெல்லாம் கொஞ்சம் கழட்டி பேசிக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் அந்த மூச்சு வாங்குறதெல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகிட்ட அப்புறம் உடம்புல அந்த வேர்வையெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிட்ட அப்புறம், எதுக்காகனா அந்த வேர்வையும் மூச்சு வாங்குறதும் உடலுடைய நிலையை வந்து கொஞ்சம் குறிக்குது. அதுக்கப்புறம் காலில் இருந்து ஆரம்பித்து இந்த யோகா எல்லாம் பண்ணுற மாதிரி மெதுவாக போகிறது தான் சரி. நீங்கள் அப்படி பண்ணிட்டு அப்புறம் அடுத்த முறை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வெளியில வரீங்க, திருப்பி அப்போ குதிக்கலாம், அது பரவாயில்லை. நடந்த உடனே சுனையில குதிக்காதீங்கிறது மருத்துவ ரீதியாகவும் சரி, யோகா ரீதி இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு அடிப்படைகளையும் கட்டாயமாக நிச்சயமாக நம்ம செய்யக்கூடாத ஒரு விஷயம்,
டாக்டர், இப்போ வந்து மலை ஏறும் போது தண்ணி குடிக்கிறது எவ்வளவு அவசியம் டாக்டர்? ஏன்னா அங்க எல்லா இடங்கள்லயுமே சுனை இருக்காது. ஒரு சிலர் இருக்குன்றாங்க, ஒரு சிலர் வந்து எல்லா இடங்களையும் குடிக்க முடியாது, நம்ம தான் தண்ணி எடுத்துட்டு போகணுன்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ தண்ணி எந்த அளவுக்கு முக்கியம் மலை ஏறும் போது?
ரொம்ப முக்கியம். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹிமாலயன் இதெல்லாம் அந்த ஹிமாலயன் ட்ரெக்கிங்க்கெல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த பக்கம் தண்ணி இருக்கும், ஆனால் அங்கே வந்து பனி வந்துச்சுன்னா, இல்லைன்னா அங்கே வந்து அந்த மலை அடுக்கில் வந்து இந்த சருகல் மாதிரி வந்துச்சுன்னா நம்ம வேற பாதையில் போவோம், அங்கே வந்து சுனையே இருக்காது, தண்ணியே இருக்காது, நீங்கள் அதனால நீங்கள் பாட்டில் தண்ணி கொண்டு வாங்க. எப்போவுமே தண்ணீர் மட்டும் கிடைக்குமா கிடைக்காதாங்க, அது எப்பவுமே ஒரு கேள்விக்குறின்னு ஒரு மனிதன் ட்ரெக்கிங்கு போகிற ஒரு மனிதன் பார்த்து நம்ம அந்த சமநிலை வர்றதுக்கு வரைக்கும் அந்த செங்குத்து மேலே ஏறுறோம்ல, அந்த செங்குத்து மேலே இருக்கும்போது ரொம்ப சில சமயம் மூச்சு வாங்கி தண்ணீர் இல்லாமல் அந்த நீர் கம்மியாக போன ஒரு நிலைமை இருக்கும்.
ம்.
அந்த செங்குத்து ஏறும்போது யூஸ்வலாக சமநிலையில் வராது.
ம்.
அந்த சமயத்தில் கொஞ்சம் தண்ணீர் குடிப்பது ரொம்ப முக்கியம். ஸோ யாராக இருந்தாலும் சரி, ஒரு அரை லிட்டர் அல்லது 1 லிட்டர் நீங்கள் எடுக்கிற பையிலேயே அழகாக சொருகி வைக்கிற போல இருக்கும். அரை லிட்டர் 1 லிட்டர் வந்து அரை கிலோகிராம் 1 கிலோகிராம் அதிகம், அவ்வளவுதான். அவ்வளோ வெயிட் யார் சார் தூக்கிட்டு போவாங்கனால 1 கிலோகிராம் எக்ஸ்ட்ரா. நீங்கள் அப்பேற்பட்ட ஒரு பெரிய ட்ரெக்கிங்லாம் பண்ணுறதுனால ஒரு 2-3 வாரங்கள் அல்லது ஒரு மாதங்கள் நீங்கள் உடற்பயிற்சி பண்ணீங்கன்னா அதுலேயே ஒரு 2 கிலோ கம்மியாயிடும்.
ம்.
அந்த 1 கிலோ நீங்கள் தண்ணியாக தூக்கிட்டு போங்க, தண்ணியாக.
ஒன்று. ரெண்டாவது, அந்த தண்ணியை முடா குடி மாதிரி கடோர் கஜன் மாதிரிலாம் குடிக்கக்கூடாது. அப்பப்போ ஒரு சிப்பு, இதுதான் ட்ரிக்கு. ஏனென்றால் அது ரொம்ப குடிச்சா திருப்பி வயிறு உப்புசமாயிடும், அது வச்சு நடக்கிறது கஷ்டமாயிடும், அப்புறம் உட்கார்ற மாதிரி வரும். அது மட்டும் இல்லை, வயிறு பெருசாகி இங்கே நுரையீரல் இருக்குது, நுரையீரல் மேலே தட்டி ஒரு கிராம்ஸ் மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தண்ணி குடிக்கும் பொழுது, உடற்பயிற்சி செய்யும் போது சரி, ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் விம்பிள்டன் மேட்ச்லாம் ஆடும்போது பாருங்கள், அந்த டென்னிஸ் கேம் ஒவ்வொரு கேமுக்கு நடுவில் உட்காருவாங்க, உட்காந்துட்டு கொஞ்சம் தண்ணி குடிப்பாங்க. ஒரு கப்பில் தண்ணி ஊற்றி அதில் வந்து கொஞ்சோண்டு மட்டும் குடிச்சிட்டு வச்சுட்டு திருப்பி போய் ஆடுவான். இதே தான் வெள்ளியங்கிரி ஏறுற ஆட்கள் நம்ம ஆட்களும் செய்யணும். கொஞ்சம் கொஞ்சம், ஆனால் விட்டு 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 குடிச்சிருந்தீங்கன்னா உடம்புக்கு சரியான ஒரு நீர்நிலை அடைய முடியும்.
ரொம்ப நன்றி டாக்டர். நிறைய டாக்டர் வந்து நிறைய நல்ல தகவல்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா வெள்ளியங்கிரி மலை ஏறணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, பக்தர்களா இருக்கட்டும், ட்ரெக்கிங் போறவங்களா இருக்கட்டும், டாக்டர் சொன்ன மாதிரி முழு உடல் பரிசோதனை செஞ்சுக்கோங்க. டாக்டர் சொன்ன டெஸ்ட் எல்லாம் எடுத்துக்கோங்க. உங்களை நீங்களே தயார்படுத்திக்கிட்டு போங்க. உயிரிழப்புகளை தவிர்க்கலாம். நன்றி டாக்டர்.
நன்றி.